எனக்கு அமைச்சரை தெரியும். பெண் காவல் உதவி ஆய்வாளருக்கு மிரட்டல் விடுத்த ஆட்டோ ஓட்டுநர். ஊரடங்கு வாகன தணிக்கையின் போது விதிகளை மீறி சென்ற ஆட்டோவை பறிமுதல் செய்ததால் பெண் காவலர் உதவி ஆய்வாளருக்கு மிரட்டல் விடுத்த ஆட்டோ ஓட்டுநர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தனர். கொரோனா ஊரடங்கு காரணமாக சென்னையில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துமீறி வெளியே வருபவர்களின் வாகனங்களை பறிமுதல் செய்து வருகின்றனர். அதுபோல விதிகளை மீறி வெளியே வருபவர்களின் வாகனங்களை பறிமுதல் செய்யும் பொழுது பொதுமக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சேத்துப்பட்டு சிக்னலில் பணி செய்ய விடாமல் தடுத்த பெண் வழக்கறிஞர் மற்றும் அவரது மகள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் இன்றும் இதே போல மற்றொரு சம்பவம் நடந்துள்ளது. பிராட்வே பாரதி கல்லூரி சிக்னலில் போலீசார் இன்று காலை வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த பொழுது பிராட்வே பாரதி கல்லூரி சிக்னல் அருகில் முத்தியால்பேட்டை பரிகில் இச்சம்பவம் நடந்தது.
இப்போ பேசுங்க பேசுங்க
யாருக்கிட்டையும் பேச முடியாது சார். போன் வாங்கி பேசக்கூடாது.
என்ன கத்துறீங்க? பேசுன்னு சொன்னா பேசணுமா?
பேசுங்க, அப்படியே விடுங்க. அப்ப நீங்க பேசுங்க பேசுங்க.
போனை வாங்கி பேசக்கூடாது சார். போனை வாங்கி பேச, போனை வாங்கி பேசக்கூடாது.
கழுதிறாங்க லைன்ல. ஹலோ பேசுங்க.
போனை வாங்கி பேசக்கூடாது சார்.
அப்ப நீ கூட, அப்ப என்ன வண்டி கூட, அப்ப சாவி கொடு.
கொடுக்க முடியாதுங்க.
அப்ப எப்படிங்க? நாங்க பேசுறேங்க தாங்க. கழுதி ஆள் தான் பேசுறேன், பேசுங்க.
நீங்க நவருங்கப்பா,
ஹலோ
சார், யாரும் ஃபோன் வாங்க.
நீங்க நவருங்க சார்.
நான் போய் வண்டி போய் சாவி கொடு.
பேசக்கூடாது சார். யாருக்கிட்டையும் போனை வாங்கியோ ஐடி கார்டு வாங்கியோ தள்ளி விட்டு பேசுங்க சார்.
அப்ப வண்டி சாவி கொடுங்க. அப்ப வண்டி சாவி கொடுங்க. நீ தள்ளி போமா. நீ நாட்டுக்கு நீ தள்ளி போய் நின்னு போ.
நீங்க தானே கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க. நானும் வந்து பேசிட்டு இருக்கேன்.
ஆமா, நான் தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ.
ஆ?
வண்டி சாவி கொடு. பேச மாட்டேங்கிறா.
கொடுக்க முடியாது சார். வண்டி சாவி தர முடியாது.
ஆ
நான் வண்டிக்கு கேஸ் போடுறேன்.
ஆ கேஸ்ல போட கோர்ட்ல இருந்து பாத்துக்கிறேன்.
நீங்க கோர்ட்ல வந்து பாத்துக்கோங்க. நீங்க கோர்ட்ல வந்து பாத்துக்கோங்க.
ஆ சும்மா நாலு பேரும் பேசுறது வாயில வாங்கி பேச மாட்டாங்க.
என்ன பண்ணி ஆகணும்?
நீங்க.
மோசமான பொண்ணா இருக்குது.
ஏன் சார்?
ரொம்ப கேவலமா நல்லா சார்.
ஏன் வண்டி தானே?
உனக்கு எப்படின்னா அல்லாமல் சத்தியமா உனக்கு நல்லாவே வராது உனக்கு.
இங்க பாருங்க, கேவலமா கேவலமா பேசுறேன்னு சொல்லிட்டு பேசாதீங்க.
ஆ இப்ப என்ன பண்ண உனக்கு நல்லா உனக்கு மாத்திரம் சொல்லிட்டு உனக்கு சொல்லிட்டு அல்லாமல் சத்தியமா சொல்றேன் உனக்கு.
சரி, ஓகே, விடுங்க விடுங்க
நான் உனக்கு நீ பாரு சத்தியமா நீ இந்த மாதிரி எல்லாரும் ஏமாத்தி இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணணும்னா உனக்கு உனக்கு கடவுளை சத்தியமா சொல்றேன். ஏமால சாபத்தை உண்டாகிறேன் நீ.
சார். நான் என்னுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஏய் சாபம் உண்டாக்குற நீ, நாசமா போயிடுவ நீ, நாசமா போயிடுவ.
என்னது? இங்க பாருங்க, ஏன் வாங்கன்னு பேசுவாங்க பேசாதீங்க.
ஏய் நீ நாசமா போயிடுவ, நீ நாசமா போவ, நாசமா போவ.
சரி, ஓகே.
எல்லாரும் வயிற்று அடிக்கிற நீ, வயிற்று அடிக்கிற, எல்லாம் வயிற்று அடிக்கிற நீ. ஆ ஓட அப்படி போ, நல்லா குடிச்சு போடு போ.